கேளாதலிக்கும் முன் கேடில் புகழை கேடு செய்யாதல் அருணாச்சலா, நைந்தழிகணையான் நல்லிலைப்பதத்தில் நாடிக்குழலும் அருணாச்சலா, நோக்கியே கருதிமை தாக்கிய பக்குவம் ஆக்கினி ஆண்டருள் அருணாச்சலா, என்போலும் தீனரை இன்புற காத்தனி என்னாலும் வாழ்ந்தல் அருணாச்சலா. ஓம் நமோ பகவதே ஸ்ரீரமணாய. இந்த வீடியோ செஷனில் வந்து நான் யார் ஆத்ம விசாரம், அதுக்கு பகவானோட வேர்சஸ்லேருந்து கடைஞ்செடுத்த டீச்சிங்ஸ், ஆன் ஆத்ம விசாரம் எப்படி பண்ணணும், அதுக்கு பகவான் வந்து அவருடைய மெயின் வேர்சஸில் என்னென்ன சொல்லி ப்ராக்டிக்கல் டிப்ஸ் சொல்லியிருக்கார் அப்படிங்கிறத பார்க்கலாம். முதல்ல வந்து சிவபிரகாசம் பிள்ளை ஸ்லேட்டில் எழுதி கேட்டு அதுக்கு ஸ்லேட்டில் பகவான் எழுதின நான் யார், அந்த நான் யார்லேருந்து முதல்ல நான் படிக்கிறேன். நான் யார் என்னும் நினைவு மற்ற நினைவுகளையெல்லாம் அழித்து பிணஞ்சுடு தடிபோல் முடிவில் தானும் அழியும், பிறகு ஸ்வரூப தரிசனம் உண்டாகும் ரமணர் சொல்றார். அதாவது என்னன்னா, நான் யார் அப்படிங்கிறதே ஒரு நான் என்னும் நினைவுங்கிறார். நான் யாருன்னு பகவான் கேட்டுட்டே இருக்க சொல்லலை. நான் அப்படிங்கிறத அந்த நான்கிற பெயரை கூட வெளியில சொல்லாம நான் அப்படிங்கிற உள்ளுணர்வுல போய் அந்த நானாவே ரமித்து இருக்கும் பொழுதோ மற்ற நினைவுகள்லாம் போய் அந்த நான் அப்படிங்கிறது மாத்திரம் இருந்து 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 அந்த நானும் முடிவில் பிணஞ்சுடு தடிபோல், அதாவது வந்து எரிக்கும் பொழுதோ அந்த தடியும் கடைசியில் எரிஞ்சு போகிற மாதிரி பிணஞ்சுடு தடிபோல் முடிவில் தானும் அழிந்து ஸ்வரூப தரிசனம் உண்டாகும் பொழுது என்ன ஆகுது, இந்த நான் போய் தான் மாத்திரம் மிஞ்சிடும், தான் பாட்டுக்கு போகிறதுங்கிறது அந்த இம்பர்சனல் செல்ஃபை குறிக்கிறது. இதை பகவான் நான் யார்லேயே அழகாக சொல்லிட்டார். அதுக்கப்புறம் ஏகான்ம விவேகத்தில் அழகாக சொல்கிறார் பகவான், தன்னை மறந்து தனுவே தானாவெண்ணி எண்ணில் பிறவி எடுத்திருதி தன்னை தன்னை உணர்ந்து தானாதல் உலக சஞ்சார. தன்னை உணர்ந்து தான் ஆதல். தன்னை உணர்தல்னா என்ன அர்த்தம்னா தானாகவே ஆறுது தான் தன்னை உணர்தல். அதாவது சர்க்கரையாவே மாறுறது தான் நான் யாருங்கிற ஆத்ம விசாரம். சக்கரை சக்கரை சக்கரைன்னு நம்ம சொல்லிகிட்டே இருக்காம அந்த சக்கரைங்கிற டேஸ்ட்டை நம்ம ஃபீல் பண்ணுற பாருங்க, அதே தான். கனவின் விழித்தலே காண்க அனவரதம், அதுதான் வந்து கனவுலேருந்து விழிப்பு நிலை அப்படிங்கிறார். இப்போ நம்ம சாதாரணமாக கனவு சொப்பனம், அதுலேருந்து ஜாக்கிரத் வருது வந்து கனவுக்குள்ளே இருக்கிற கனவு தான். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற இந்த ஜாக்கிரதை பகவான் கனவுங்கிறார். இந்த கனவுலேருந்து விழிப்பு நிலை வரும்பொழுது எது வருது? துரியம் வருது. இந்த ஜாகிரது, ஸ்வப்னம், சுஷுப்திங்கிற தூக்கம், கனவு, விவகாரம்ங்கிற மூணு நிலைக்கும் ஆதாரமான துரிய நிலை தான் நம்மளோட உண்மையான நிலை. அந்த நிலைக்கு கனவின் விழித்தலே காண்க.
தானிருந்து தானாக தன்னைத்தான் நானவன் யானிருக்குத்தான எதுவென் கேட்பானுக்கு யானவன் எவ்விடம் யானுல என்றமது பாணனை ஈடு பகற்சச்சிதானந்த. தானிருந்து தானாக தன்னை தானவன், தான் இருந்து நான் மாத்திரம்தான், அதாவது ஆத்ம விசாரம் பண்ணும்பொழுது நம்ம மாத்திரம்தான் பண்ண முடியும், தானாக இருந்து தான் பண்ண முடியும். தன்னைத்தான் எவன், அதாவது யான் இருக்கும், அதாவது நம்மளை அறியறதுக்கு நம்ம தானாக இருந்து தானாகவே தன்னை அறிதல். அதனாலதான் இது வந்து எக்ஸாக்டாக அபியாசம். இது கூட ஒரு அன்பட்ட சொல்லிட்டு இருந்தேன், அபியாசம்ங்கிறதுல வராது. செல்ஃப் என்கொயரி அப்படி அது ப்ராக்டிஸ்ன்னு சொல்ல முடியாது. ஏன்னா அபைடன்ஸ் ஆஃப் ஐ வந்து அது நேச்சுரல் ஸ்டேட்டு. The moment நம்மளோட அட்டென்ஷனை நம்ம தன்னாட்டம்னு சொன்ன சாதுவும், அந்த தன்னாட்டம் வரும்பொழுது என்ன ஆகுது அப்படின்னாக்கா, தன்னாட்டம் வரும்பொழுது அது ப்ராக்டிஸுங்கிற ஸ்டேட்லேருந்து அபைடன்ஸ் நான்கிறதுல அபைடாகிற ஸ்டேட்டாக ஆகுது. அதுக்கப்புறம் அப்பளப்பாட்டில் பகவான் சொல்கிறார் பாருங்க, தானெல்லாம் ஐங்கோச க்ஷேத்திரமிதில் வளர் தானெனும் மானமான் தானிய உளுந்தை நானாரென் ஞான விச்சாரத் திரிகையில் நானல்லவென்றே உடைத்து பொடித்து. தானல்லா ஐங்கோசம், அதாவது பஞ்ச கோஷங்கள், அதாவது பிராணமய கோஷம், மனோமய கோஷம், அன்னமய கோஷத்துலேருந்து ஆரம்பிக்கிறது. அன்னமய கோஷம், பிராணமய கோஷம், விஞ்ஞானமய கோஷம், மனோமய கோஷம், ஆனந்தமய கோஷம்னு அஞ்சு கோஷமும் ஆத்மா கிடையாதுப்பாங்கிறார் ரமணர். தானல்லாத ஐந்து கோஷ க்ஷேத்திரம் இதில் வளர். தானென்று மான மான் தானிய உளுந்தை, இந்த அஞ்சு கோஷத்துக்குள்ள அந்த தானியமா உளுந்தா அந்த அண்டர்லையிங் நான்கிறது இருக்கு. நான் ஆரென்னும் ஞான விசார திரிகையில், அந்த ஞான விசாரத்தை நம்ம பண்ணும்போது நான் அல்லவென்றே உடைத்து பிடித்து மற்றதெல்லாத்தையும் நேர்த்தி செய்து இந்த தானை மாத்திரம் நம்ம பிடிச்சுக்கணுங்கிறார் ரமணர். மற்ற எல்லாத்துலேயும் வந்து என்ன சொல்றா, பாவம் மெடிடேஷன்ல அயம் பிரம்மங்கிறா. இங்க வந்து நான் அல்லவென்றே உடைத்து பொடித்து நானார் என்னும் விசார திரிகையில் ஞானல்லா வென்றே உடைத்து பொடித்து நாங்கிறத புடிச்சுக்கோங்கிறார் ரமணர். சத்சங்கமாகும் பிரண்டை ரசத்தோடு சமதர சமதமமாகின்ற ஜீரக மிளம்புடன் உபரதியாகும் உப்போடு உள்ளனல் வாசனையும் பெருங்காயமும் சேர்த்து அப்படின்னு அந்த ஆத்மா இப்ப அந்த காயம் அப்படிங்கிறது பெருங்காயம்ங்கிறார். காயம்ங்கிறது உடம்பு, இது உடம்போட சேர்ந்து இருந்தா கூட ஆத்மா தான் மிளிர்றது. சத்சங்கமாகும் பிரண்டை ரசத்தோடு சமதமமாகின்ற ஜீரக மிளகெல்லாம் சேர்த்து உபநருதி ஆகும் உப்போடு உள்ளனல் வாசனை. வாசனைனா வாசனாட்சயம். நமக்கு வந்து பூர்வ ஜென்மத்திலேருந்து ஒரு ஆசை, நம்ம இதை பண்ணிகிட்டே இருக்கணும் அதை பண்ணிகிட்டே இருக்கணும்னு நினைக்கிறோம். இது எல்லாத்துலையும் கலந்து இருக்குங்கிறார். இந்த அப்பளப்பாட்டிலே வந்து அந்த கலந்து இருக்கிறதுலேருந்து அந்த நாணை வந்து எசன்ஸை நீ எடுத்துக்கோப்பா அப்படின்னு சொல்லி சொல்கிறார். அதுக்கப்புறம் வந்து உள்ளது நாற்பதுலேயே பார்த்தேன் அப்படின்னாக்கா நாமுலகங் காண்டலான் நானாவாம் சக்தியுல ஓர் முதலை ஒப்பல் ஒருதலையே நாம் உருவ சித்திரமும் பார்ப்பானும் சேர்ப்படமும் மாறொலியும். அந்த சித்திரம் ஒன்று இருக்கு இந்த லோகம்ங்கிறது, அதை பார்க்கிறவன்னு பார்ப்பானும் சேர்ப்படமும் மாறொலியும் அத்தனையும் தானாம். இந்த தான் தான் ப்ரொஜெக்ட் ஆகி ஆப்ஜெக்டாகவும் ஆயிருக்கு. அப்போ என்னென்னா சப்ஜெக்டும் ஆப்ஜெக்ட்டும் மிங்கிள் ஆகிடுறது. இப்போ கூட நான் அந்த இதை எடுத்துக்கிறேனே, ஓஷோ வந்து அந்த உங்களுக்கே தெரியும், ஓஷோவில் வந்து அவர் அந்த ஒரு பர்டிகுலர் கான்செப்டில் சொல்லும் பொழுதோ அந்த அந்த நிமிஷத்தில் அந்த ஆசை தீர்ற நிமிஷத்தில் அந்த ஆசைப்படுற பொருளும் இந்த சித்திரமும் பார்ப்பானும் சேர்ப்படமும் மாறுலியும் இது ரெண்டுமே சேர்ந்து போய்டுறது, சப்ஜெக்டும் ஆப்ஜெக்டும். அதனால் அந்த நான் வந்து தனக்குள்ளேயே இருக்கும் பொழுது exclusive of all other thoughts நம்ம அந்த ஸ்டேட்டை ஸ்திரமாக அட முடியும். வெளியில் போய் ஆசைப்பட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அந்த ஆசைப்பட்ட பொருள் ஃபுல்லாக கிடச்சி அந்த உச்சத்தில் தான் அதை அடைய முடியும். ஏன்னா அந்த உச்சத்தில் தான் அந்த சப்ஜெக்டும் ஆப்ஜெக்ட்டும் வந்து சேர்ந்து போகிறது. அதனால் நான் அந்த எக்ஸாம்பிளை எடுத்துட்டேன். ஏன்னா அதை எடுத்துட்டா தான் நமக்கு வந்து தன்மையுண்டேன், அடுத்த அடுத்த ஸ்லோகம் போயிடுறேனே. தன்மையுண்டேன் முன்னிலை படற்கை தாமுளவாம் தன்மையின் உண்மையை தானாய்ந்து தன்மையரின் முன்னிலை படற்கை முடிவுற்றாந்தாயுளிரும் தன்மையே தன்னிலைமை தானிதமும் மண்ணும். அதாவது தன்மையுண்டேன் முன்னிலை படற்கைகள் உண்டு. நான் இருக்கும் பொழுதுதான் அவன் அது, நான் நீ அவன், மூணு வருது இல்லையா? தன்மை முன்னிலை படற்கை. ஓகே. ஆனால் பகவான் என்ன சொல்றார்? தன்மை உண்டேன், இந்த நான் எழுந்ததுக்கு அப்புறம் தான் நீன்னு ஒருத்தர் இருக்கா, அவன் ஒருத்தன் வருது நமக்கு. ஆனால் தன்மை உண்டேன் முன்னிலை படற்கை இருக்காலும் தன்மையின் உண்மையை தான் ஆய்ந்து. அப்போ நீயும் நானும் நீயும் அவனும் கொஞ்ச நாள் நீங்க உங்க ரெண்டு பேர்ட்டையும் தான் அட்டென்ஷனை நான் எடுத்துட்டு எனக்குள்ளேயே போறேன். தன்மை உண்மையை தான் ஆய்ந்து, தன்மை உண்மையை நான் எனக்குள்ள ஆய்ந்துன்னு இருக்கும் பொழுதோ தன்மை அறி முன்னிலை படைக்கை முடிவுற்றம் தானிலும். தன்மை அறி, இந்த தன்மையை நம்ம அறிஞ்சின்ற உடனே இந்த தன்மை அறிந்து போயிடுறது. இந்த தன்மையை அறிந்தா அறிந்து போயிடுறது. அப்போ முன்னிலை படற்கை என்ன பண்றது? அப்படியே பொத பொதன்னு உழுந்துறது. தன்மையே தன்னிலைமை தானிதமும் அப்படின்னு சொல்லி உள்ளது நாற்பதுல பகவான் சொல்றார். இது எல்லாமே பார்த்தேன் அப்படின்னாக்க பகவானோட வர்ஸ் எது வேணாலும் நீங்க எடுத்துக்கோங்க, இந்த ஆத்ம விசாரத்தை அழகா சொல்லியிருப்பார். அறிவுறும் தன்னை அறியாத அயலை அறிவது அறியாமை என்று அறிவோ. அறிவுறும் தன்னை, அதாவது மற்ற பொருள் எல்லாம் அறிஞ்சுக்கிற இந்த சக்தி இருக்கு பாருங்களேன், இந்த அறிவு, இதை அறிஞ்சுக்காம மற்றதெல்லாம் அறிஞ்சு என்ன பிரயோஜனம் கேட்கிறார் பகவான். அறிவுறும் தன்னை அறியாதயலை அறிவது அறியாமை அன்றி அறிவோ அறிவையற்காதார தன்னை அறிய அறிவறியாமை அருமே. அப்பதான் அறியாமை வந்து அருங்கிறார் பகவான். அதாவது மற்ற பொருள்களை இப்போ வந்து இது என்னது, ஒரு மாத்திர காகிதம், இதை பொருளை அறிஞ்சுக்கிறதுக்கு எனக்கு ஒரு கான்சியஸ்னஸ் தேவைப்படுறது. இந்த பிரெயின்குள்ளே போய் தாட்ஸாக போய் இது மாத்திர காகிதம் அப்படின்னு தேவைப்படுறது. தன்னை அப்படி எந்த அறிவு இதை அறியறதோ, அறிவுறும் தன்னை அறியாது மற்ற அயலை, இந்த இது என்ன, இந்த மாத்திரை, இது பேனா, இது ஒரு இன்லாண்ட் லெட்டர்னு நீ என்ன வேணாலும் தெரிஞ்சுக்கோ, மற்றதெல்லாம் அறிவுறும் தன்னை அறியாத அயலை அறிவது அறியாமை அன்றி அறிவோ. அதாவது அறிவுறும் தன்னை அறியாத அயலை அறிந்தா, அறிந்து கொண்டே நீ போனேனாக்கா ஆப்ஜெக்ட்ஸ் உனக்கு வந்துட்டே தான் இருக்கும். சூப்பர் குரோக் வரும், பெர்ப்ளெக்சிட்டி வரும், இன்னும் நிறையா வரும். ஆனால் அறிவது அறியாமை அன்றி அறிவோ, அது உண்மையான அறிவு ஆகாது. அறிவையர் காதார தன்னை அறிய, அந்த அறிவுக்கெல்லாம் இந்த ஆப்ஜெக்டிவ் நாலேஜுக்கெல்லாம் ஆதாரமாக இருக்கிற ஆதார தன்னை அந்த நான்கிறத அறியும் பொழுதோ அறியாமை அருவும் அறவே அறிந்து போயிடுங்கிறார். அறியாமை அறியும், எப்படி அறிவுமா? அருமே அறவே, அறவே அறியாமைங்கிறது அறிந்து போயிடும். நம்ம நம்மளை மாத்திரம் அறிஞ்சுட்டு இருப்போம்னு பகவான் சொல்றார். இந்த ஆத்ம விசாரம் வந்து ரொம்ப ஈஸி சார். எத்தனை பாட்டு கேட்டாலும் தன் நாட்டம் தான். அப்படியே மூடி வச்சுட்டு ஒரு பாட்டு ரமணர்கிட்ட படிக்கணும். ஸ்ரவணம், நிதித்தியாசனம், மனனம். நிதித்தியாசமும் மனனமும் நமக்கு ஆத்ம விசாரம் தான். அது உள்ளே போய் பண்ணணும். அதை நீங்கள் அபியாசம்னு சொன்னாலும் சரி, நேச்சுரல் அபைடன்ஸ் ஸ்டேட்டுன்னு சொன்னாலும் சரி, ஈகோவாக எடுத்துட்டா அபியாசம். ஏன்னா அகங்காரத்துக்கு அது ஒரு அபியாசம் மாதிரி தெரியும். நேச்சுரல் ஸ்டேட் இருப்பது ஒரே பொருள். அதை நான் தான் தன்னாட்டத்துக்குள்ளே போயிட்டேன் அப்படின்னாக்க அது வந்து செல்ஃப் அபைடன்ஸ்னு சொல்கிறோம். அதனால் செல்ஃப் என்கொயரி பண்ணுங்க, என்ஜாய் பண்ணுங்க. செல்ஃப் என்கொயரி பண்ண பண்ண ப்ராப்ளம் எல்லாத்தையும் பகவான் ப எடுத்துருவார், கழட்டிடுவார். தான் மாத்திரம் மிஞ்சும், அவ்வளோதான். கேளாதளிக்கும் முன் கேடில் புகழை கேடு செய்யாதல் அருணாச்சலா, நைந்தழி கணையார் நல்லநிலை பதத்தில் நாடிற்கொள்ளும் அருணாச்சலா, நோக்கியே கருதிமை தாக்கியே பக்குவம் ஆக்கினி ஆண்டருள் அருணாச்சலா, என்போலும் தீனரை இன்புற காத்தினி என்னாலும் வாழ்ந்தருள் அருணாச்சலா. ஓம் நமோ பகவதே ஸ்ரீரமணாய.
Krishna San sriramanamaharshi.